நமஸ்காரம். திருப்பாவை 19வது பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலென ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றுகில்லையால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். விளக்கம்: அழகான பள்ளியறை, தந்தக்கால் அமைந்த கால்கள் கொண்ட மஞ்சம், ஐந்து முகம் ஏற்றப்பட்ட குத்துவிளக்கு பிரகாசமாய் எரிகிறது. மஞ்சத்தில் படுத்திருப்பது யார்? வேறு யார்? நப்பின்னை பிராட்டியும் மைவண்ண கண்ணனும் தான். கொத்தான மலர்களை சூடிய கரிய கூந்தலையுடைய நப்பின்னை பிராட்டி தன் மணாளனான கண்ணனை பிரிவதற்கு உடன்படாமல் அவனை துயிலெழ விடாமல் தடுத்து விடுகிறாள். கண்ணனும் சுகமாக தூங்கிக் கொண்டிருக்கிறான். ஆண்டாள் அவர்களை பார்த்து, இது நியாயமல்ல, சீக்கிரம் எழுந்து வாருங்கள் என்று கூறுகிறாள். இதுவே மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். மாணவ மாணவியர் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவர். மீண்டும் ஒருமுறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலென ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லையால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடியிலே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.